நாட்டரசன்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவில் வைகாசி மாத தங்கரத திருவுலா ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி மாத தங்கரத திருவுலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கொடிமரம் முன்பு மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தங்க ரதத்தில் உற்சவர் ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு தூப தீப ஆராதனை காண்பித்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து நிறைவாக ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் பக்தர்கள் மங்கள வாத்தியங்களுடன் தங்க ரதத்தை கோவில் உட்பிரகாரம் இழுத்து வழிபட்டனர். தங்க ரதத்தில் திருவுலா வந்த கண்ணுடைய நாயகி அம்மனை ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.